வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் muttai manchurian சுலபமான முறையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி முறையில் செய்து கொடுக்கும்போது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு அஞ்சு முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை ஒரு முட்டையை நாலு துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாம்.
இப்போ அஞ்சு முட்டையும் நாலு நாளாக நறுக்கி வச்சாச்சுங்க.
இப்போ இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் கலந்து வச்சுக்கலாங்க. கால் கப் மைதா மாவு, கால் கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு விழுது ஒன்றரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. இது நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்கான பேஸ்ட்டாக கலந்து வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா ஒன்று சேர கலந்தாச்சு. அளவளவாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். இப்போ இந்த பக்கத்துக்கு கலந்து வச்சாச்சுங்க. இது கூட
நறுக்கி வச்சுருக்கிற முட்டையை இந்த மாதிரி நல்லா கோட்டிங் செய்துக்கணும். இதை அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். எண்ணெய் சூடான உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க சுட்டு எடுக்கணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ முட்டை எல்லாமே பொரித்து வச்சாச்சுங்க. இப்போ மஞ்சூரியனுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இது கூடவே அஞ்சாறு பூண்டு பல் பொடியாக நறுக்குனதை வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட ஒரு நீளமான பச்சை மிளகாவை பொடி பொடியாக நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ க்யூப் டைப்பில் ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம், இதையும் வதக்கிக்கலாம். இப்போ அதே மாதிரி குடைமிளகாய் முக்கால் கப் அளவுக்கு க்யூப் டைப்பில் நறுக்கி வச்சுருக்குங்க, இதையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் குடைமிளகாய் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இது கூட சாஸ் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் சோயா சாஸ், ரெண்டு டீஸ்பூன் ரெட் சில்லி சாஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ். சாஸ்லேயே உப்பு இருக்குங்க, இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். மிளகுத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இதில் பொரித்து வச்சுருக்கிற முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷங்கிறது ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடும்போது மசாலாவெல்லாம் பிடிச்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் மஞ்சூரியன் திக்காக வர்றதுக்கு நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா திக்கான பேஸ்ட்டாக கரைச்சி இதில் கலந்து நல்லா கொதிக்க வச்சு வர்றதுக்கு பொரித்து வச்சுருக்கிற முட்டையை கலந்துக்கலாங்க. இல்லாட்டினா நார்மலாக உங்களுக்கு மசாலாவோட கலந்த மாதிரி வேணும்னா நீங்கள் எடுத்த உடனே கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தாம இந்த முட்டையை கலந்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி விடாமல் தாங்க முட்டையை கலந்து வச்சுருக்கேன்.
இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க.
இப்போ muttai manchurian தயாராகிடுச்சு. இதே முறையில் செய்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.